மக்களின் முதல்வர் அண்ணன் தளபதி, மக்களை காக்கும் முதல்வர் அண்ணன் தளபதி, வாழ்க வாழ்க வாழ்கவே, கழக தலைவர் வாழ்கவே.
இந்து தம்பதிகளுக்கு இலையறுப்பு விழா.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் பங்கேற்கின்ற நிகழ்வு கலைவாணர் அரங்கத்திலே 10 மணி என்பதாலும் 10:30 மணி 10:45 மணிக்கு இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் ஏகாம்பரநாதர் திருக்கோயிலின் சார்பில் கட்டப்பட்டிருக்கின்ற 32 வகுப்பறைகள் திறப்பு விழா நிகழ்வு இருக்கின்ற காரணத்தினாலும் இந்த திருமணம் 8 மணிக்கென்று தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. காலமும் நேரமும் முக்கியமல்ல. 24/7 சுழன்று கொண்டிருக்கின்ற முதல்வரின் நல்லாட்சியில் நேரம் எதுவாக இருந்தாலும் அந்த நேரத்திற்கு நாங்கள் தயார், நீங்கள் தயாரா என்ற வகையிலே இந்த திருமணத்திற்கு வருகை தந்து குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்பாகவே மணக்கோலம் காண்பதற்கு தயாராக வருகை தந்திருக்கின்ற எனது அருமை மணமக்களே, மணமக்களின் இல்லத்தார்களே, இந்த மணமக்களை வாழ்த்த வருகை தந்திருக்கின்ற கழக நண்பர்களே, கழக தோழர்களே, பொறுப்பாளர்களே, நிகழ்ச்சியிலே எனக்கு முன்னால் பேசி அமர்ந்திருக்கின்ற தமிழன் பிரசன்னா அவர்களே, எனக்கு முன்னால் பேசி அமர்ந்திருக்கின்ற அருமை இந்த மாவட்டத்துடைய ஆட்சித்தான் என்று அழுத்தம் திருத்தமாக கூறிய அந்த சிறப்புமிகு நிகழ்ச்சியை நடத்தி காட்டிய அருமை அண்ணன் முரளி அவர்களே, நேற்றைய கூட்டத்திற்கு கூட வராதிருந்த ஆசாத் அவர்களே, அருமை அண்ணன் ராஜசேகர் அவர்களே, அன்பிற்கினிய கூப்பி ஜெயின் அவர்களே, அன்பிற்கினிய சேப்பாக்கம் பிரபான் அவர்களே, தமிழ்வேந்தன் அவர்களே, புஷ்பராஜ் அவர்களே, அருமை அண்ணன் அவர்களே, அன்பிற்கினிய மண்டல குழு தலைவர் அன்பிற்கினிய ஸ்ரீராமுலு அவர்களே, அன்பிற்கினிய கலைச்செல்வி அவர்களே, மணிமேகலை அவர்களே, ராஜேஸ்வரி ஸ்ரீதர் அவர்களே, அன்பிற்கினிய அனுதா அவர்களே, அன்பிற்கினிய துளசி அவர்களே, சித்ரா அவர்களே, அன்பிற்கினிய ராஜேஸ்வரி ஸ்ரீதர் அவர்களே, நிகழ்விலே பங்கேற்று நிகழ்ச்சிக்கு பெருமையும் பூரிப்பும் சேர்த்து கொண்டிருக்கின்ற அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்கள் தமீம் அவர்கள், அன்பிற்கினிய அபோய் அவர்களே, அருமை அண்ணன் ஷேக் அவர்களே, முன்னாள் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் எனது அருமை அண்ணன் கலரி முத்து அவர்களே, இந்த வட்டத்துடைய வட்டக்கழக செயலாளர்கள் விஜயகுமார் அவர்களே, பாபு அவர்களே, வருகை தந்து சிறப்பு தேடி தந்து கொண்டிருக்கின்ற வட்டக்கழக செயலாளர்கள் புகாரி அவர்களே, வெங்கடேசன் அவர்களே, வட்டப்பொருளாளர் சுரேஷ் அவர்களே, நிகழ்ச்சிக்கு பெருந்திரளாக வருகை தந்து நிகழ்ச்சியினுடைய நோக்கத்தை ஈடு செய்து கொண்டிருக்கின்ற அன்பிற்கினிய எங்களால் மைக் மணி என்று போற்றப்படுகின்ற அருமையண்ணன் ஏவா வேலுக்கு நெருங்கிய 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 மனிதராக இருக்கின்ற அன்பிற்கினிய அபரஞ்சி அவர்களே, அருமை தம்பி வட்டக்கழக செயலாளர் சேகர் அவர்களே, எழும்பூர் பகுதியில் நிகழ்வு எதுவென்றாலும் எழும்பூருக்கு 2 பகுதி கழகங்கள் இருந்தாலும் அந்த 2 பகுதி கழகங்களில் நடக்கின்ற நிகழ்வை இந்த தேதியில் நிகழ்வு என்று ஒப்படைத்து விட்டால் எந்தவித ஆலோசனையும் எந்த விதமான ஏற்பாட்டிற்கும் பொருளாதாரத்தில் எந்தவித நெருக்கடியும் இருந்தால் முன்னின்று இந்த இயக்கம்தான் தங்களை அடையாளம் காட்டியது, மாவட்ட கழக செயலாளர் சொல்லுகின்ற பணி இயக்கம் சார்ந்த பணிதான் என்பதை நெஞ்சிலேயும் எண்ணத்திலேயும் நிறுத்தி அனைத்து எண்ணங்களுக்கும் செயலுக்கும் வடிவம் தருகின்ற ஆற்றல் வாய்ந்த பகுதி கழக செயலாளர்கள் அருமை தம்பி இந்த பகுதியுடைய செயலாளர் சுதா அவர்களே, மற்றொரு பகுதியுடைய செயலாளர் அன்பிற்கினிய அருமை அண்ணன் எ.வ. வேலு பெயர் கொண்ட சோ வேலு அவர்களே, வட்டக்கழக செயலாளர் சுந்தரராஜன் அவர்களே, அன்பிற்கினிய வட்டக்கழக செயலாளர் வான்மதி கதிரவன் அவர்களே, வட்டக்கழக செயலாளர் அன்பிற்கினிய இஸ்மாயில் அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கேற்று இதுபோன்ற திருமணங்களை என்னுடைய சட்டமன்றத்தில் எந்தவித பொறுப்பும் எதிர்பார்க்காமல் இயக்கமிடுகின்ற பணியை, மாவட்ட செயலாளர் சொல்லுகின்ற பணியை சிறமேற்கொண்டு செயலாற்றுகின்ற வல்லமை படைத்த அன்பிற்கினிய எனது அருமை தம்பி சம்பத் அவர்களே, அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஜெகன் அவர்களே, 2 பேரை பற்றி ஒரு 2 வார்த்தைகள் சொல்ல வேண்டும். கட்சியில் எந்த பொறுப்பும் எதிர்பார்க்காதவர்கள், மாதந்தோறும் ஊதியம் எதிர்பார்க்காதவர்கள், எந்த துண்டுச்சீட்டும் கொண்டு வந்து சிபாரிசுக்கு வராதவர்கள், ஒப்படைக்கின்ற பணிகளில் எந்த விதமான கள்ளத்தனமும் செய்யாதவர்கள். ஏதோ 2 பேரும் உருவத்தில் சாதாரணமாக தெரிகிறார்கள் என்று நினைக்க வேண்டாம். சம்பத் அவர்கள் இதுவரையில் நாங்கள் நடத்துகின்ற பயிற்சி வகுப்பு ஆர்கே நகர் தொடங்கி இதுவரையில் 10,000த்திற்கும் மேற்பட்ட மகளிர்களை தையற் பயிற்சி மற்றும் அழகு கலை பயிற்சி மற்றும் கணினி பயிற்சி என்று பல்வேறு பயிற்சிகளில் தயார் செய்வதற்கு காரணமாக இருந்தவர். அருகிலே நின்று கொண்டிருக்கின்ற ஜெகன் இதுவரையில் இது போன்ற திருமணங்களை ஏதோ வார்த்தைக்காக சொல்லுவதை நினைக்க வேண்டாம், 2500க்கும் மேற்பட்ட திருமணங்களை முன்னின்று நடத்தி புகழ் சேர்த்தவர். இதுதான் திராவிட மாடலுடைய அடையாளம். இவ்வளவு பெரும்பங்கு ஆற்றுகிறவர் வெளியிலே தெரிவதில்லை.
ஆனால் ஒரு நாள் இரண்டு நாள் நிகழ்ச்சிக்கு ஒரு கமரகட்டு, ஒரு மிட்டாய், ஒரு நோட்டு புத்தகம் கொடுத்து விட்டாலே எவ்வளவு பெரிய நிகழ்ச்சி என்று பறைசாற்றுகிறவர் மத்தியில் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த இயக்கத்திற்கு உழைக்கின்ற உன்னத இந்த தொண்டர்களால் தான் இந்த இயக்கம் வலியோடும் பொலிவோடும் இருந்து கொண்டிருக்கின்றது. தம்பி ஜெகனை குறிப்பிட்டேன். அவர் ஏதோ அதிமுகவில் என்னோடு வந்தவர் அல்ல. அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வட்டக்கழக செயலாளர், பழைய 5வது வட்ட செயலாளர் RK நகரிலே ஜெயபால் என்பவருடைய மகன். என்னோடு இயக்கத்திற்கு வந்தவர் அல்ல. இன்றைக்கும் என்னுடைய சட்டமன்ற பொறுப்புகளை நான் வந்தாலும் வராவிட்டாலும் அவர்தான் பார்த்துக் கொள்ளுகிறார். மாண்புமிகு தமிழக முதல்வர் வருங்காலத்தில் துறைமுகத்தில் யாரை விரல் காட்டுகிறாரோ, சட்டமன்ற தேர்தலில் உதயசூரியன் சின்னத்திற்கு யாரை சொந்தம் என்று காட்டுகிறாரோ அவரை வெற்றி பெற செய்ய வேண்டிய பொறுப்பு அன்பு தம்பி ஜெகனிடம் இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, மங்களமும் மகிழ்ச்சியும் இணைந்திருக்கின்ற இந்த மேடையில் இந்த திருமணத்தை நடத்தி வைக்க அருமையண்ணன் எ.வ. வேலு அவர்களை அழைத்திருக்கின்றோம். அவர் கூட பல முறை என்னிடம் கேள்விகளை கேட்டதுண்டு. ஏன் என்னை பேசுகின்றதற்கு அழைக்க மாட்டேன்கின்றாய், இது போன்ற திருமண நிகழ்ச்சிக்கே அழைத்து கொண்டிருக்கின்றாய் என்று. ஆம், இது போன்ற திருமணங்களை நல்ல உள்ளமும் நேர்மையான வழியும் இரக்க குணமும் கொண்ட எங்கள் மாண்புமிகு தமிழக முதல்வரை போல் இருக்கின்ற உள்ளங்கள் நடத்தினால்தான் ஆயிரம் காலத்து பயிர் என்று சொல்லப்படுகின்ற இந்த திருமண உறவுகள் வாழ்நாளில் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு எல்லா வளமும் நலமும் பெற்றும் வாழும் என்ற காரணத்திற்காகத்தான் அருமையண்ணன் எ.வ. வேலு அவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு அழைத்திருக்கின்றோம். ஆம், வலதுகை கொடுப்பதை இடதுகை அறியாமல் செய்பவர், உயர்ந்த உள்ளத்திற்கு சொந்தக்காரர் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய கண்ணசைவில் விரலசைவில் அவர் என்ன எதிர்பார்க்கின்றாரோ அதை வெட்டிவா என்றால் கட்டி எடுத்து வந்து மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கால்களிலே கிடத்துகின்ற திடந்தோள் படைத்தவர். முதல்வர் அவர்களுக்கு தடைகள் பல ஏற்படலாம், ஆனால் அந்த தடைகளை உடைத்தெறிகின்ற திடந்தோள் கொண்ட மனிதர் அருமையண்ணன் எ.வ. வேலு அவர்கள். நல்லதையே நினைப்பவர். உழைக்கின்ற தொண்டனுக்கு சோதனை என்றால் அது எந்த இடமாக இருந்தாலும் எடுத்து கூறி உண்மையை உரக்க சொல்லக்கூடிய அன்பிற்கினிய உறுதி மனம் படைத்தவர். துள்ளி வருகிறது வேல், சுட்டி நில்லாதே பகையை என்ற கூற்றுக்கிணங்க இயக்கத்துடைய பெரும் வளர்ச்சிக்கு, இயக்கத்துடைய அடுத்த ஆட்சிக்கு உறுதுணையாக இருந்து உரம் சேர்த்து கொண்டிருக்கின்ற அருமையண்ணன் எ.வ. வேலு அவர்களை பலத்த கரவொலியோடு வருக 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 என்று அன்போடு வரவேற்கின்றேன்.
இன்றைய திருமணம் காணுகின்ற மணமக்களுக்கு இரண்டு வார்த்தைகள் தான். உங்களுள் இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு மூன்றாவது ஒரு நபர் உங்களிடையே சமரசம் பேச வரக்கூடாது. உங்களுள் இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு நீங்களே உங்களுக்குள் பேசி தீர்த்து கொள்ளுகின்ற ஒரு நிலை ஏற்பட்டால்தான் உங்களுடைய வாழ்வு சுபிட்சமாக இருக்கும், ஒளி பெறும், நலம் பெறும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். சொல்லுவார்கள் தமிழிலே உயர்ந்த வார்த்தையை, விட்டு கொடுத்தால் கெட்டுப்போவதில்லை, விட்டு கொடுத்தால் என்னாலும் கெட்டுப்போவதில்லை. கெட்டுப்போவருடைய வரலாறை எடுத்துக்கொண்டால் அவர்கள் வாழ்க்கையிலே விட்டு கொடுத்திருக்க மாட்டார்கள். ஆகவே விட்டு கொடுத்து வாழுங்கள், ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழுங்கள், ஒருவருக்கொருவர் தூய்மையான அன்போடு வாழுங்கள், ஒருவருக்கொருவர் பரபட்சம் எங்கோ ஒரு மூலையில் யாரோ ஒருவனுக்கு அடிபட்டால் அந்த அடிபட்ட இடத்திலிருந்து இரத்தம் வழிவதற்கு முன்னால் எப்படி நம்முடைய கைகளும் கண்களும் கண் குளமாகும், கை அந்த காயப்பட்ட இடத்தை நோக்கி செல்லும், அதுபோல் உங்களில் யாருக்கு எந்த துன்பம் என்றாலும் ஒருவர் துன்பத்தை போக்க இன்னொருவர் அதற்கு துணையாக, அந்த துன்பத்தை விரட்டுகின்ற துணையாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களை அன்போடு வாழ்த்த கடமைப்பட்டிருக்கின்றேன். எனக்கு முன்னால் பேசிய மேயர் அவர்கள் இங்கே சொன்னார், இது எல்லோருக்கும் எல்லாம் என்று. ஆம், இந்த திருமணத்தில் தான் இஸ்லாமிய திருமணமும் நடைபெறுகின்றது, இந்த திருமணத்தில் தான் கிறிஸ்துவ மக்களுடைய திருமணமும் நடைபெறுகிறது, இந்த திருமணத்தில் தான் அம்மி மிதித்து அக்னி பார்த்து அக்னி சக்தியாக 1000 மந்திரங்கள் ஓத நடைபெறவில்லை. மாண்புமிகு எல்லாம் வல்ல மனித புனிதன் மாண்புமிகு எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவர்களுடைய வாழ்த்துகளோடு தான் இந்த திருமணம் நடைபெறுகின்றது. ஆகவே இந்த திருமணத்தை நடத்திட வருகை தந்திருக்கின்ற அருமை அண்ணன் எ.வ.வேலு அவர்களை வருக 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 என்று அன்போடு அழைத்து அவருடைய சிறப்புரைக்கு பிறகு திருமணம் நடைபெறும் என்பதையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.